வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம் நம்ம நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோன்னா, விருதுநகர் தொகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட நம்ம பார்க்கக்கூடிய 5வது தொகுதி. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி போன்ற தொகுதிகள் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ தொகுப்பாக பார்த்துட்டு வரோம். பார்க்காதவங்க போயிட்டு நம்ம சேனல் பேஜில் போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம விருதுநகர் தொகுதியை பார்க்க போகிறோம். விருதுநகர் தொகுதி அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான தொகுதி. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தொகுதி பார்த்தோன்னா ஒரு தொழிற்சாலை மற்றும் விவசாய பொருட்கள் சார்ந்த ஒரு தொகுதி தான் வந்து இந்த விருதுநகர் தொகுதி. ஸோ அந்த விருதுநகர் தொகுதி எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய பகுதி, அதில் வந்து யார் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி அடைஞ்சாங்க, எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி அடைஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க, வெயிட் பண்ணாமல் வீடியோ தொகுப்புக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் Tnmediait சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். விருதுநகர் தொகுதி எப்படிப்பட்ட தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம மதுரைக்கு கீழே தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இது என்னென்ன சிவகாசியில் இருக்கக்கூடிய அச்சு தொழிற்சாலையாக இருக்கட்டும், வெடிமருந்து அதாவது பட்டாசு தொழிற்சாலையாக இருக்கட்டும், தீப்பெட்டி தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா முக்கியமாக நம்ம சொல்லப்போனால் விவசாய பொருட்களில் வந்து பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரி பொருட்கள் உற்பத்தி ஆகிறதா இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா காமராஜர் பிறந்த ஒரு தொகுதி. அடுத்தது தியாகி சங்கரலிங்கனார் அவர் வாழ்ந்த ஒரு தொகுதி தான் வந்து இந்த விருதுநகர். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க இந்த விருதுநகர் தொகுதி எப்படிப்பட்ட ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2008 தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா இது சிவகாசி மக்களவை தொகுதியாக இருந்தது. அதுக்கு பின்னாடி தான் பார்த்தோன்னா விருதுநகர் தொகுதி அப்படின்னு ஆரம்பித்தது. ராமநாதபுரத்துலேருந்து அருப்புக்கோட்டை, அப்புறம் ஒரு மதுரையிலேருந்து திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி ஒரு சில தொகுதிகளை உள்ளடக்கி விருதுநகர் வந்து நம்மளுக்கு ஒரு தொகுதியாக மாற்றி அமைக்கப்பட்டது 2009. கிட்டத்தட்ட 4 நாடாளுமன்ற தேர்தல் சந்திச்சிருக்க சூழலில் 2009, 2014, 19 இது 4வது நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்குது.
இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன தொகுதிகள் வருகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, விருதுநகர் சட்டமன்ற தொகுதி, சிவகாசி சட்டமன்ற தொகுதி, சாத்தூர் சட்டமன்ற தொகுதி, அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி, திருப்பரங்குன்றம் என 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியது தான் இந்த விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. ஸோ இதில் கடந்த ஆண்டு, அதாவது 2019 யார் வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, congress சார்பில் மாணிக் தாக்கூர் அவர் தான் வந்து வெற்றி அடைஞ்சார். 2019 congress சார்பில் போட்டியிட்ட மாணிக் தாக்கூர் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த தொகுதியில் வந்து வெற்றி அடைஞ்சார். அவர் வாங்கின ஓட்டோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா 4,70,883 வாக்குகள் பெற்றார். அதுக்கடுத்து யார் அப்படின்னு பார்த்தோன்னா, அதிமுக சார்பில் கூட்டணி கட்சியாக நின்ற தேமுதிக வந்து அங்கே வந்து அழகர்சாமி அப்படிங்கிறவர் நிற்கிறாரு. அவர் பார்த்தோன்னா 3,16,329 வாக்குகள் பெற்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி அடைகிறாரு மாணிக் தாக்கூர் அவங்க இந்த தொகுதிகளில். இந்த தொகுதி எப்படிப்பட்ட தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா, தொழிற்சாலைகள் நிறைந்தது, விவசாயம் நிறைந்த ஒரு கூட்டு கலவையான ஒரு தொகுதியாக இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய நிலவரம் அப்படின்னு பார்த்தோன்னா, மக்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ரெண்டுத்துக்குமே ஏற்றக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ இங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் உள்ளடக்கிய ஒரு பகுதி. முக்கியமாக பார்த்தோன்னா பட்டாசு தொழிற்சாலை, தீப்பெட்டி தொழிற்சாலை, அது மாதிரியே பார்த்தோன்னா பருப்பு, எண்ணெய், இந்த மாதிரி எல்லாமே விவசாயம், தொழில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தொகுதியினால் முக்கிய முக்கிய தென்னிந்தியாவிலேயே பார்த்தோன்னா அதிகமான ஒரு வர்த்தக ரீதியாக ஒரு புகழ்பெற்ற ஒரு தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா விருதுநகர். எப்படி நம்ம திருப்பூர், சென்னை, இதெல்லாம் நம்ம கோயம்புத்தூர் இந்த மாதிரி தொகுதிகள் வந்து ஒரு முக்கியமான ஒரு தொகுதின்னு நம்ம சொல்லலாமோ, ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாமோ வர்த்தக ரீதியாக, அந்த மாதிரி விருதுநகர் மாவட்டம் அந்த விருதுநகர் வந்து தொகுதியும் பார்த்தோன்னா முக்கியமான ஒரு தொழில் சார்ந்த ஒரு வணிக ரீதியான ஒரு முக்கியமான ஒரு வர்த்தக ரீதியான ஒரு பகுதி தான். ஸோ இந்த தொகுதியில் பார்த்தோன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அது வந்து எப்படி வந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேட்பாளர்கள் வந்து கையாள போகிறாங்க, அந்த நாடாளுமன்ற வேட்பாளர் உறுப்பினர்கள் எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்களுடைய வாக்குகளை, அதாவது வாக்குகளை, அந்த வாக்குறுதிகளை கொண்டு போய் சேர்த்து வாக்குகளாக மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தான் வர இருக்கக்கூடிய கள சூழலில் வந்து தெரிய போகுது. ஒவ்வொரு வேட்பாளர்கள் இதில் முக்கியமாக பார்த்தோன்னா திமுக சார்பில் நிற்கிற மாதிரி சொல்கிறாங்க கூட்டணியில், இல்லை மறுபடியும் மாணிக் தாக்கூருக்கே கொடுக்கறதா வந்து congress கேட்டுட்ருக்கு. ஸோ இது யாருக்கு வந்து சேரப்போகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருக்குது.
தமிழ்ச்சி தங்க பாண்டியன் அவர்கள் வந்து நிற்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த சைடு பார்த்தோன்னா திமுக சார்பில். ஸோ இந்த தொகுதி அப்படிங்கிறது யாருக்கு வந்து சேரப்போகுது அப்படிங்கிறது அங்கே ஒரு கூட்டணி பிரச்சனையில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோன்னா பாஜக சார்பிலையும் சரி, அவங்க கூட்டணியில் வந்து இப்போ யார் சேர போகிறாங்க என்ன ஏதுன்னு நிலவரம் சரியாக தெரியல. அதே மாதிரி அதிமுகலையும் சரி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து யார் நிற்க போகிறாங்க, அவங்கள எதிர்த்து யார் நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதை விட அவங்க முக்கியமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வாக்குறுதிகள் தான் இங்கே வந்து வாக்குறுதிகள். அதை வந்து எப்படி அவங்க சாதித்து அவங்க வந்து ஓட்டுகளாக மாற்றி அவங்க வந்து வெற்றி அடைய போகிறாங்க, மக்கள் மனதில் வந்து வெல்ல போகிறது யார் அப்படிங்கிறது இன்னும் கூடிய விரைவில் வந்து தெரிஞ்சிடும். ஸோ தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழலில் தேர்தல் கலவரம், தேர்தல் கள நிலவரம் எப்படி மாறக்கூடிய இந்த சூழலில் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நாட்களில் நம்ம பார்க்கலாம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தோன்னா அடுத்து ஒரு தொகுதியோட அடுத்து ஒரு நாடாளுமன்ற தொகுதி, அதில் என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள், என்ன நிலவரம், என்ன தொகுதி, எப்படிப்பட்ட தொகுதி அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். தயவு செஞ்சு Tnmediait சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.